கேட்டீர்களா? இந்த பாடல் ஒருவருடைய நலனை விசாரிக்கின்றதாக இருக்கிறது. நாம் பார்க்கின்ற பொழுது அவர்களுடைய நலத்தைத்தான் முதலிலே விசாரிக்க வேண்டும். ஆனால் என் நான் ஒருவரை சந்தித்த பொழுது எப்படி இருக்கீங்க என்ற ஒரு வார்த்தையை கேட்டேன். அவர் என்ன நினைத்தாரோ தெரியவில்லை, எப்படி இருக்கீங்கன்னு கேட்கக்கூடாது அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டார். அது எதற்கு என்று எனக்கு இந்நாள் வரை புரியவில்லை. ஒருவர் சுகமே இல்லாதிருந்தாலும் நாம் எப்படி இருக்கீங்கன்னு கேட்குற பொழுது நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்ற வார்த்தையை அவர் உதித்தார் என்று சொன்னால் ததாஸ்து என்ற வார்த்தை அங்கே செயல்பட்டு அப்படியே என்றது நிலைத்து நிற்கும். இதைத்தான் நம் முன்னோர்கள் நமக்கு அறிவுறுத்தினார்கள். நாம் பின்பற்றுவோமா? சிந்திப்போம், செயல்படுவோம்.